ஜெர்மனியில் பல கட்டுமான நிறுவனங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சில நிறுவனங்கள் சட்டவிரோத வேலைகளில் ஈடுபட்டு அரசாங்கத்தை ஏமாற்றியதாக சுங்க அதிகாரிகள் நம்புகின்றனர். அத்துடன் நிறுவனங்கள் தொழிலாளர்களை முறையாக பதிவு செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சோதனை நடவடிக்கைகளில் 400 அதிகாரிகள் ஈடுபட்டிருந்ததோடு 36 வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான சோதனைகள் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவில் நடந்தது. பவேரியா மற்றும் பிரெமென் போன்ற பிற மாநிலங்களிலும் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் கொலோன் மற்றும் லெவர்குசன் போன்ற இடங்களில் 20 முதல் 60 வயதுடைய 2 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர். குறித்த நபர்கள் போலி கட்டுமான நிறுவனங்களை நடத்தும் குழுவின் ஒரு அங்கத்தினர் என்று புலனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த குழுவினர் முறையான ஊதியம் வழங்கவில்லை என்றும் வரி ஏய்ப்பு செய்வதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டது. இதனால் சுமார் 15 மில்லியன் யூரோக்கள் இழப்பு அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது.